வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா இன்றைக்கு ட்ரையல் நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் ஐநூற்றி பன்னெண்டு செகண்ட் டைல் நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பது ட்ரைல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தோன்னா ஐநூற்றி இருபத்தஞ்சி இரநூத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி நமக்கு எந்த நம்பரும் பாஸ் இல்லை ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பெண்டிங் நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம் நம்ம கொடுத்த எந்த நம்பருமே இன்றைக்கி வந்து பாஸ் ஆகலை ஸோ இன்றைக்கி வந்து ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்தோன்னா பதிமூணு நாளாக வந்து ஏ போல் வந்து ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு இன்றைக்கி இரநூத்தி இருபத்தி நாலு சொல்லிட்டு ரெண்டாம் நம்பர் வந்து இன்றைக்கி ஓப்பன் ஆயிடுச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏபிபிசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் இரநூத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட்டு நம்ம ரெண்டாம் நம்பர் வந்து மேட்ச் பண்ணிருக்கிறோம் தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொம்போது இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டுன்னு மேட்ச் பண்ணியிருக்கிறோம் இந்த இருபத்தி ஒம்போதுங்கிறது பவரில் வந்து நமக்கு வந்து மிஸ் ஆகிடுச்சு அது மட்டும் இல்லாமல் டார்கெட்டில் வந்து பார்த்திங்கனா அறுபத்திரெண்டு இருபத்தாறுன்னு கொடுத்துருந்தேன் இதுவும் நமக்கு செட் ஆகாமல் போயிடுச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மை த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிருந்தோன்னு சொல்லியிருந்தோம் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பிசி வந்து மிஸ் ஆயிடுச்சு இன்றைக்கு இரநூத்தி இருபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு பிசி வந்து இருபத்தி நாலு நம்ம கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது இது வந்து பார்த்தீங்கன்னா பவரில் மிஸ் ஆயிடுச்சு அடுத்து வந்து இருபத்தி ஆறுன்னு இன்னொரு அட்டமெண்ட்டு வச்சோம் அதுவும் நமக்கு செட் ஆகாமல் போயிடுச்சு இன்றைக்கி வந்து பிசி மிஸ்ஸிங் தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்யா அறுநூற்றி முப்பத்தி ஏழு ட்ரா பண்ண டிஸ்னஸ்ஸை இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கிறோம் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பில்லையான பேச பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காம அமைத்துக்கோங்க அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நண்பர்களே இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறத கவனிச்சு கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவுசு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ என்பதில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துலாம் ஏ போர்டில் எட்டு வந்து இருபத்தொம்பது நாள் ஆறு வந்து இருபத்தி மூணு நாள் மூணு வந்து பதிமூணு நாள் ஆகுது ஏ போட பொறுத்தவரை ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது ஸோ பி போர்டில் ஒன்பது வந்து பதினஞ்சு நாள் ஆறு வந்து பதிமூணு நாள் ஒன்று வந்து பதினாறு நாள் மூணு வந்து பத்து நாள் ஆகுது பி போரில் ஒரு ஒன்பது நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சி போரில் ஒன்பது வந்து நாற்பத்தி ஏழு நாள் ஆறு வந்து பதினாலு நாள் மூணு வந்து பதிமூணு நாள் ஆகுது சி போரில் ஒரு ஒன்பது நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ பெண்டிங் நம்பர் இதுதான் நமக்கு மேட்ச் ஆகுது உங்களுக்கு பார்த்து எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏன்னா ஏபி பிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் சைபர் ஏழு சைபர் ஒன்பது ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்பது எழுபது எழுபத்தி அஞ்சு தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறு அறுபத்தி ஒன்பது அறுபது சைபர் ஆறு சைபர் மூணு முப்பது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் ஸோ இதில் பாருங்கள் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஏசியோருக்கு வாய்ப்புகள் இருக்குது ஸோ இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்ஸிங் தான் உங்களோட கெஸ்ஸிங்கே என் கெஸிங் மேட்ச் ஆச்சுனா மட்டும் இந்த நம்பர் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் பண்ணி கொடுத்துக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் மைக் டார்கெட்டில் பொறுத்த வரைக்கும் சைர் ஏழு எழுபது சைபர் ஒம்பது தொண்ணூறு ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூத்தஞ்சுன்னு கொடுத்துருக்குறேன் இதில் வந்து உங்களுக்கு எந்த செட்டு மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள் இந்த கொடுத்துரு டார்கெட்டில் கொடுத்துருக்கற எண்களும் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்க நண்பர்களே இது கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துட்டு இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சுருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்பில் வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்தில் சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு தான் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறது இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நான் உங்களுக்கு உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல் போர்டு ஏபிவிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல் போர்டு ஏபிவிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியில் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து டெய்லியும் வந்து பார்த்தோன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா ஆல்வோட பார்த்தோம் இன்றைக்கான ஆல் ஆல்வோவில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் சைபர் கிடைச்சிருக்கு அதாவது பவர் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஸோ நமக்கு வந்து இப்படி தான் மேட்ச் ஆகுது நாளைக்கு பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா சைபர் அஞ்சு தான் வரணும் பேட்டன் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நாலு மூணு நாள் அடிச்ச ரிசல்ட்டு பிரகாரம் பேட்டன் பிரகாரம் பார்க்கும்போது எனக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது ஓகேங்களா செட் ஆனாலும் செட் ஆகலாம் ஸோ அவங்க என்ன பேட்டனில் ஆடுறாங்க அப்படிங்கிறது ஓரளவுக்கு கணிச்சாச்சு ஸோ சைபர் அல்லது அஞ்சு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது என்ன நம்மளோட பேட்டர்னில் இப்படி தான் வருது ஃபார்மிலாவில் ஸோ உங்கள் கணக்குல இப்படி மேட்ச் ஆகுதுன்னு ட்ரை பண்ணி பாருங்கள் போர்டு பொறுத்தவரை சைபரும் அஞ்சாவது நம்பரும் என் கணக்கில் ஸ்ட்ராங்காக இருக்குது இது என்னோடய தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டும்தான் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்சிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது அதனால் வந்து உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராக உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து ஸோ இதே மாதிரி உங்களுக்கு வந்து கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா அஞ்சு அல்லது சைபர் வந்து லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் வெற்றி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடச்சிருக்கிறது கணக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பிசியில் ஏழாம் நம்பர் எகைன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒம்பது நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இப்படி தான் வருது ஸோ ஏழாம் நம்பர் ட்ரெண்டிங் நம்பர் திரும்ப வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம் ஸோ அதே மாதிரி ஒம்பது நம்பரும் இன்றைக்கி வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்குது ஸோ நேற்று பவர் நேற்று ஒம்பது நம்பர் கொடுத்து பவரில் நாலாம் நம்பர் அடிச்சிட்டாங்க முந்தா நேற்று அடித்த நம்பர்லேருந்து நாலாம் நம்பர் தூக்கிட்டு வந்துட்டாங்க ஸோ ஒன்பது நம்பர் ஒன்று வரணும் பேட்டன் பிரகாரம் இறங்கணும் பார்ப்போம் எப்படி ஆடுறாங்கன்னு தெரியல பிசி பெஸ்ட் போர்டில் ஏழு அல்லது ஒன்பதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சு நான் நீங்கள் ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க நான் தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஏழு ஒன்பது நான் கொடுத்துருக்கறேன் உங்கள் கணக்கு வந்துச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகேங்களா இது கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டை ட்ரை பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மா த்ரீ டிஜிட்ட இன்றைக்கான பால்மா த்ரீ டிஜிட்டல தொள்ளாயிரத்தி ஏழு ஏழுநூற்றி ஒம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி எழுபது தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி எழுநூற்றி தொண்ணூறு எழுநூற்றி தொண்ணூத்தி சைபர் தொண்ணூத்தாறு சைபர் அறுபத்தொம்பது தொள்ளாயிரத்தி அறுபது தொள்ளாயிரத்தி ஆறு தொள்ளாயிரத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பதுன்னு கொடுத்துருக்கோம் ஸோ அதில் ஒரு பிசியாவது பாஸ் ஆக மாதிரி தான் ஏற்போர்ட்டு போட்டுருக்கிறேன் ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பராக பார்க்க வேண்டாம் மேட்ச் மேட்சாகிற நம்பர்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு மீதி விட்டுருங்க பிசி செட் ஆகுதுன்னு சொல்லி பாருங்கள் ஓகேங்களா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்க இது கெஸ்ஸிங் மட்டுமே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நார்மல் ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க்காக ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்கள் நாளை அனைவரும் வெற்றி பெற All the best, thank you.